தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியவன் மேல் இரங்கும் அயனே என்ற பாடலை தன்யாசி ராகத்தில் ஆதித்தாளத்தில் கேட்போமா? எத்தனை திரளின் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்கையனே. எத்தனை திரளின் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்கையனே. நித்தமென் இருதயம் தீயதன் பரனே, நித்தமென் இருதயம் தீயதன் பரனே, நிலைவரம் எனில் இல்லை நீ என் தாபரமே. எத்தனை திரளின் பாவமென் தேவனே, எளியன் மேலிரங்கையனே. பட்டமுன் மேல் எனக்கில்லை என்பேனோ, பணிந்திடல் ஒழிவேனோ. பட்டமுன் மேல் எனக்கில்லை என்பேனோ, பணிந்திடல் ஒழிவேனோ. சுத்தமுறும் கரம் கால்கள் விழாவினில், சுத்தமுறும் கரம் கால்கள் விழாவினில் தோன்றுது காயங்கள் தூய ஸ்நேகா. எத்தனை திரளென் பாவமென் தேவனே, எளியன் மேலிரங்கையனே. கெட்ட மகன் போல் துட்டனாய் அலைந்தேன், கெடு பஞ்சத்தால் நலிந்தேன். கெட்ட மகன் போல் துட்டனாய் அலைந்தேன், கெடு பஞ்சத்தால் நலிந்தேன். இட்டமாய் மகன் என பாத்திரன் நான், இட்டமாய் மகன் என பாத்திரன் நான், என்னை ரட்சித்திடல் உந்தன் நிமித்தமே அப்பனே. எத்தனை திரளின் பாவமென் தேவனே, எளியன் மேலிரங்கையனே.
எத்தனை திரளென் பாவமென் தேவனே, எளியன் மேலிரங்கையனே. நித்தமென் இருதயம் தீயதன் பரனே, நித்தமென் இருதயம் தீயதன் பரனே, நிலை வரும் எனில் இல்லை நீ என் தாவரமே. எத்தனை திரளின் பாவமென் தேவனே, எளியன் மேல் இறங்கையனே. Thank you for watching.